இந்த ரெண்டு முகம் கொண்ட ஆவிக்குரிய பிள்ளைகளை இன்றைக்கு ஒரு முகமாய் மாற கர்த்தர் அழைப்பு கொடுக்கிறார். திருச்சபையில் ஒரு முகம், உன் வீட்டில் இன்னொரு முகம் வேண்டாம். ஆராதனை செய்யும் போது பக்தி வேஷம் போடுகிற நீ வேலை செய்யும் இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில், பள்ளிக்கூடத்தில் இன்னொரு முகத்தோடு வாழாதே. ஆலயத்தில் ஆராதிக்கும் போது நல்ல ஒரு விசுவாசியாய், நல்ல ஒரு ஊழியனாய், நல்ல ஒரு பக்தி உள்ளவனாய், ஒரு பரிசுத்த உள்ளவனாய் காண்பிக்கிற நீ உன்னுடைய சொந்த ஊரிலே, சொந்த வீட்டிலே நீ எப்படி இருக்கிறாய்? இன்னொரு முகம். ஒருவேளை இந்த பிரசங்கம் கேட்கும் போது, ஆம் ஆண்டவரே, ஒரு பக்கம் நான் ஆண்டவருக்கு பிரியமானவனாய் அருமையானவனாய் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆண்டவருடைய கோபத்தை நான் உருவாக்கினவனாய், ஆண்டவருடைய முகம் மறைக்கப்பட்ட நிலைமையிலே என்னை தள்ளிவிடக்கூடிய, வேண்டாம் என்று வெறுக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவருடைய விரோதத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால், இன்றைக்கு ஆரம்பத்திலேயே நீங்கள் ஜெபியுங்கள், எனக்கு ரெண்டு முகம் வேண்டாம் ஆண்டவரே, ஒரு முகத்தோடு வாழ நான் போறேன்.